வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் அஹ், முதலாம் தேதி இனிய அஹ், புது வருட ஆங்கில புது வருட வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இன்னொரு ரெண்டாவது சந்தோஷமான வீடியோ ஒன்றோட உங்களோட இணைய போகிறேன். இது யார் என்று பார்த்தீங்கன்னா எங்களுடைய கஜா சகோதரர்கள் அல்லது வெள்ளைக்கொடி விவகாரத்தில் கடைசி நேரங்களில் புலித்தேவன், அதே நேரத்தில் நடேசன் போன்றவர்கள் சரணடைவதற்கு கேட்டபோது ஆஹ், பசில் ராஜபக்சவை தொடர்பு கொள்ள முயற்சித்த போது அந்த முயற்சிப்பை மேற்கொள்கிறேன் என்று சொல்லி ஏமாற்றி அநியாயமாக வெள்ளை கொடியுடன் வரச் சொல்லி வந்த ஆம்புலன்ஸை ஆ, ஆ, அப்படியே போட்டு கொத்து குண்டுகளோடு எரித்து கொலை செய்ததற்கு சம்பந்தமுடைய எங்களுடைய தேசத்தின் துரோகி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட அவருடைய கூட்டுகள் தொடர்பான ஒரு வீடியோ. ஸோ இந்த புது வருடத்தில் உங்களுக்கு இவ்வாறான ஒரு ப- புது வருட ப பரிசுகளை தாரதில் நான் உண்மையாகவே சந்தோஷப்படுறேன். என்றால் இதையும் அஹ், எதேச்சையாக என்னுடைய முகப்புத்தகத்திலே பார்த்தேன் இப்படியான ஒரு வீடியோ ஒன்றை. இந்த வீடியோவில் இருக்கிற நபர் அஹ், வந்து நான் நினைக்கிறேன் அஹ், அனந்தி சசிதரனுடன் சேர்ந்து அரசியல் செய்கின்ற ஒரு நபர். அஹ், இவர்களுக்குள்ளே இவர்கள் ஒன் முன் அஹ், தொடக்கத்திலே ஒன்றாக நின்றவர்கள் என்றும் அதன் பிறகு இவர்களுக்கிடையிலேயே பண பிரச்சனை காரணமாக பிரிந்தது என்றும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அஹ், இந்த நபர் தொடர்பாக எனக்கு யாருன்னு தெரியாது. இனிவரும் காலங்களில் இவர் அஹ், என்னுடைய என்னுடைய வழக்கில் மாட்டுவார். ஆனால் இந்த நபர் யாருன்னு தெரியாது. ஆனால் இந்த நபர் அஹ், எங்களுடைய கஜா குடும்பத்தை போட்டு எரிக்கிற அஹ், ஒரு வீடியோ ஒன்று என்னுடைய முகப்புத்தகத்தில் வந்திருக்குது. நான் அதை உங்களோட பகிர்ந்து கொள்றதில் எனக்கு சரியான சந்தோஷம். ஏனென்றால் இந்த வீடியோக்கள் வந்து பொதுவழியில் பொதுமக்களுடைய ஆம், கருத்துக்களுக்காக பகிரப்பட வேண்டும். ஸோ இந்த கஜா சகோதரர்கள் அல்லது பெரிய கஜேந்திரன், சின்ன கட்ட கதிர குழுத குதிரை கஜேந்திரன், கட்ட கழுத்தன், இப்போ உத- இவர் வந்து ஒரு டிஃபமேஷன் ஒன்றை போடுவதாக இருந்தால் என்னுடைய கழுத்து நீட்டு கண்டு, ஆனால் இவர் கட்டை என்று பொய் சொல்லுகிறார் என்று தான் இந்த டிஃபமேஷனை போட வேண்டியிருக்கும். ஏனென்றால் இந்த கழுத்தால் எத்தனையோ இளைஞர்கள் ஆஹ், கொலை செய்யப்பட்டிருக்காரு அநியாயமாக. கோத்தாவினுடைய அரசாங்கத்தினுடைய சிஐடி அந்த நேரம் ஒவ்வொருவராக பிடித்து அரெஸ்ட் பண்ணி கொலை செய்கின்ற போது நான் உங்களை காப்பாற்றுகிறேன், நீங்கள் சரணடையுங்கள் என்று சொல்லி கூட்டிக் கொண்டே கொலை செய்திருக்கிறான் இந்த பாவி. ஸோ இவர்கள் தொடர்பாக இன்றைய தினம் இந்த வீடியோவை நான் அஹ், பார்த்து நான் முகப்புத்தகம் ஒன்றில் ஆகவே இவற்றை உங்களோட பகிர்ந்து கொள்றதில் மிக சந்தோஷம். இந்த வீடியோ இந்த முடிவில் இது தொடர்பாக நீங்கள் எனக்கு உண்மையான கருத்துக்களை சொல்லலாம். நன்றி.
இன்றைக்கு அதாவது பீடை தமிழ் மக்களுக்கு பிடிச்ச பீடை வந்து இதோட துளை தான் மக்களே. இதுக்கு வேலை நான் சொல்றேன், இவ்வளவு பேரை நான் சாக கொடுத்துட்டு இன்றைக்கு நாங்கள் வந்து இதை வந்து விட முடிய கயன்றதை கொளுத்தியாச்சு. அடுத்தது இவர். அடுத்தது காண்டீவர். அதாவது தமிழ் மக்களுக்கு பிடிச்ச அந்த சமஸ்டி கூட்டாட்சி தத்துவம் என்றது இதோட முடியுது. இதோட இவங்களோட முடியுது. இந்த இனிமேல் வாயிலே யாருமே இதை தூக்கக்கூடாது, ஒருத்தரும் பேசக்கூடாது. வாதாடி உழைக்கிற சட்டத்தரணி ஓ சுகாசன் பாருங்க. அதாவது தமிழ் மக்களுக்கு பிடிச்ச கூட்டாட்சி என்ற இந்த வீட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடியுது. தப்பி பிழைச்சவர் இவர் இவர் அடுத்த திருமாவளவன். ஆனால் சொல்லுவாங்களே, புது வருடம் நாளைக்கு, நாளைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு புது வருடம் பிறக்குது. சொல்லுவாங்களே, பழைய துணிகளை போட்டு கொளுத்துவதும், அந்த இந்துக்கள் இந்த பண்டிகை இருக்குது, கொளுத்துவதும் புது ஆடைகளை அணிவதும். ஆனால் நாங்கள் வந்து இனிமேல் இந்த அரசியல்வாதிகள் எங்களுக்கு தேவையில்லை என்று இவர்களை வந்து போட்டு கொளுத்த போகிறோம். ஏனென்றால் தமிழீழ விடுதலைக்காக போராடி தமிழீழம் என்ற அந்த ஒற்ற குறிக்கோள் போராடித்தான் இவ்வளவு மக்களும் கொல்லப்பட்டவர். நான் மாவீரற்ற விஷயத்துக்கு வேறே இல்லை. ஏனென்றால் நாங்கள் விடுத இந்த மக்களுக்காக போராட போனாங்க, நாங்கள் எல்லாத்தையும் சந்திக்க தயாராண்டு தான் போனோம் நாங்கள். ஆனால் இவ்வளவு மக்களும் வந்து தமிழீழம் என்ற ஒற்ற குறிக்கோட போனவன். ஆனால் இவர்கள் செய்த தவறு வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரை சந்தித்து ஒரு சமஷ்டி தீர்வு என்ற ஒரு நிலப்பாட்டில் கொண்டு போய் எங்களோட மக்களின் உரிமை போராட்டத்தை அடைய வச்சாக்கள் காண்டீவன், ஐங்கரநேசன், அடுத்தது சட்டத்தரணி சுகாஸ், மற்ற இங்கால கஜேந்திரகுமார், செல்வராஜா கஜேந்திரன், அடுத்தது பார்த்தீங்களே என்றால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அதாவது தமிழ் மக்களின் உரிமை போராட்டத்தை மண்ணடிச்ச ஆக்கள். இங்கால அதுக்கு உதவியாக இருந்தவர் திருமாவளவன் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் என்ற பார்த்தீங்களா இருந்தால் இவர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இன்றைக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டு சட்டசபையில் ஒரு தீர்மானம் இருக்குது. வடக்கு கிழக்கிணைஞ்ச தமிழர் தாயகம் பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும். அடுத்தது வந்து அங்க நடந்தது இனப்படுகொலை என்ற தமிழ்நாடு சட்டசபையில வந்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் வலுவாக இருக்குது. ஆனால் இன்றைக்கு இவ்வளவு காலம் சமஸ்டி என்று இவைகள் கதைச்சவ தடை சட்டம் இருக்குது, நாங்கள் எதுவுமே கண்டுகொள்ளவில்லை. ஆனால் புலம்பெயர் நாடுகள்லையும் தமிழ்நாட்டிலையும் தமிழீழம் என்ற அந்த ஒற்றை கோரிக்கையோட இன்றைக்கு போராட்டம். பத்தொன்பது பேர் அங்கே தீக்குளிச்சு வீரச்சாவடைஞ்சிருக்கணும். தமிழ்நாட்டை எத்தனையோ தலைவர்கள் வந்து வருஷக்கணக்கில் சிறையில் இருந்தது தமிழீழம் என்ற அந்த கோரிக்கை அந்த விடுதலை புலிகளை ஆதரித்தது. ஆனால் நான் சொல்ற இந்த அரசியல்வாதிகளை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்களாக இருந்தால் இவர்களை இவர்கள் அனைவருமே வந்து ஒரு சிறைச்சாலை நிரப்புற போராட்டமோ அல்லாட்டிக்கு ஒரு சிறைச்சாலைக்கு போடுற ஆட்கள் இல்லை. இவர்கள் தாங்கள் நாங்கள் ஆயுதமேந்தி போராடும் வரை இவர்கள் படித்து கொண்டிருந்து இவர்கள் சட்டத்திறனியாகி இன்றைக்கு இவர்கள் வந்து எங்கட தலைவிதியை மாத்துற அளவுக்கு இவைகள் இன்றைக்கு எங்கட போராட்டத்தை கொண்டே விட்டுருக்கணும். இதுல வந்து புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற அனைத்துலக தொடர்பும் இதுக்கு பின்னாலே நிற்கிது. இதோட வந்து ஒரு வெளிநாடு சக்தியும் பின்னால நிற்கிது. வெளிநாட்டு அரசுகள் நின்றுதான் இன்றைக்கு இது நடைமுறைப்படுது. இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் விடுதலை புலிகள் பேச்சுவார்த்தை முறிவடைகிற நேரம் இதே விடயத்தை இதே கோரிக்கையை வந்து நோர்வே எரிக் சோல்கன் வந்து தமிழ்ச்செல்வனுக்கு சொல்லப்பட்டது, நீ சைன் வைக்கணும், வைக்க தவறுனா ஏயா போட்டால போக மாட்டாய் என்று. தமிழ்ச்செல்வனே தமிழ்ச்செல்வனோட அந்த அணிகளும் நடைகளும் உட்பட சொன்னா நான் எல்லாத்துக்கும் தயாராகத்தான் வந்துடணும், உங்களுக்கு இதுக்கு நீங்க வந்து இப்படி பூஞ்சாண்டி விளையாட்டு காட்ட வேண்டாம். இன்றைக்கு எரிக் சோல்கன் எடுத்த முடிவை இன்றைக்கு அந்த பூஞ்சாண்டி விளையாட்டை இந்த த காண்டீவன், இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அரவிய இந்த இவர் இவர் இவர்கள் எல்லோரும் வந்து இன்றைக்கு வந்து இன்றைக்கு இந்த இது வழுந்த முடிவில் என்றோட எங்கட தமிழீழம் என்ற ஒற்றை கோரிக்கை. நீங்கள் ஒரு விடயத்தை மட்டும் மக்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழீழம் என்ற ஒரு ஒற்றை கோரிக்கையாக காண்டித்தான் நாங்கள் போராடினாங்கள். இன்று வரை இவ்வளவு மக்களும் செத்து இவ்வளத்தை நின்று கொண்டு இந்த உலகத்துல வந்து சர்வதேச விசாரணை வேணும், அங்க நடந்தது இனப்படுகொலை, இனப்படுகொலைக்குரிய விசாரணை வேணும் என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம். ஆனால் ஐநாவில் போர்க்குற்றம் என்று கதைக்கிறாங்க, நாங்கள் இனப்படுகொலை என்று சொல்றோம். இன்றைக்கு இனப்படுகொலை என்ற கேட்டகரியை விட்டுட்டு சர்வதேச விசாரணை என்ற கேட்டகரியை விட்டுட்டு அடுத்த கட்டம் இவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள போய் திசை திருப்புறார்கள். இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்னென்றால் கூட்டாட்சி, சிங்களவனோட சேர்ந்து கூட்டாட்சி செய்யப்படும். ஒரு உதாரணத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இன்றைக்கு பதிமூன்றாம் திருத்த சட்டம் இருக்குது. இன்று வரை அந்த அந்த மாகாண சபை எதுவுமே செயல்பட இல்லை. இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஏனைய இயக்கங்களும் வந்து மாகாண சபை நிறைவேற்று தேர்தலை வைக்கணுக்கு எதுவுமே இல்லை. திடீரென்று ஓடி போய் போய் என்ன கேட்கணும்னா கூட்டாட்சி. உருப்படியாக சட்ட ரீதியாக இருக்கிற மாகாணமும் அங்கே செயல்பட இல்லை, ஒன்றுமே செயல்பட இல்லை. ஆனால் இவர்கள் கூட்டாட்சி என்று கேட்கிற என்னென்றால் மக்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திலைவாங்கள், இந்த துரோகிகள் என்ன செய்ய போறாங்கன்னா இனிமேல் உலகத்துல வந்து அந்த இனப்படுகொலை, சர்வதேச விசாரணை, இந்த போர்க்குற்றம் அவங்க சொல்ற விசாரணை எதுக்குமே நடக்கக்கூடாத விடயத்தை வந்து தெளிவாக இவர்கள் செய்கிறார்கள். ஆனால் நான் இன்றைக்கு எடுத்த முடிவு என்ன வேண்டாம், முதலாவது கட்டமாக உள்ளுக்க வச்சு நாங்கள் செய்கிறோம். நீங்க வேற வேண்டாம், நீங்க வேற வேண்டாம், நான் உள்ளுக்க வச்சுக்கிறோம். இது இவர்களுக்கும் எச்சரிக்கையாகத்தான் சொல்றோம். இந்த கூட்டாட்சி அந்த விளையாட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு தமிழ்நாடு சட்டசபையில் கொண்டு வந்த தீர்மானம் இனப்படுகொலைக்குரிய சர்வதேச விசாரணை, அங்க நடந்தது இனப்படுகொலை, தமிழீழத்துக்கான பொது வாக்கெடுப்பு, அந்த தமிழ்நாடு சட்டசபையில் என்ன நிறைவேற்றப்பட்டதோ தந்தை செல்வாட கொள்கையோட நிற்காம நீங்க தவறியங்களாக இருந்தால் உங்கள் அனைவரையும் வந்து இந்த அரசியல் பந்திலிருந்து உங்களை வெளியேற்றுவோம். முதல் கட்டமாக நான் உள்ளகத்தில் வந்து நாங்கள் இதை செய்கிறோம். இனி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு நாட்டிலையும் லாச்சப்பல் பிரான்ஸ் தலைநகரம் லாச்சப்பல் மக்கள் வாழ்கிற இடத்துல செய்வோம். அதால வந்து இவர்களை வந்து இன்றைக்கு இவர்களை வந்து கொளுத்துறோம் இன்றைக்கு. அதாவது பீடை, தமிழ் மக்களுக்கு பிடிச்ச பீடை வந்து இதோட துளை தான் மக்களே. எதுக்கு வேலை நான் கொடுக்க இவ்வளவு பேரை நான் சாக கொடுத்துட்டு இன்றைக்கு நாங்கள் வந்து இதை வந்து விட முடியலாது. அடுத்தது கயேந்திர செல்வராஜா கயேந்திரனை கொளுத்தியாச்சு. அடுத்தது இவர், அடுத்தது காண்டீவர், அடுத்தது காண்டீவர். அதாவது தமிழ் மக்களுக்கு பிடிச்ச அந்த சமஸ்டி கூட்டாட்சி தத்துவம் என்றது இதோட முடியுது, இதோட இவங்களோட முடியுது. இந்த இனிமேல் வாயிலே யாருமே இதை தூக்கக்கூடாது, ஒருத்தரும் பேசக்கூடாது. தரணி ஓ சுகாசன் பாருங்க. அதாவது தமிழ் மக்களுக்கு பிடிச்ச கூட்டாட்சி என்ற இந்த பீட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடியுது. அடுத்தது அழுகின மாம்பழம் என்று சுகாஸ் மேடையில் பேசியது இந்த இவர் ஐங்கரநேசன். கூட்டாட்சிக்கு அடுத்த கட்ட சவாரி விடத்தார். அதாவது சுண்ணாகத்துல வந்து மக்கள் இந்த கழிவு ஒயில்களை விட்டு மக்கள் தண்ணியை வீணாக்கி அதுல லஞ்சம் வாங்கி தப்பி பிழைச்சவர் இவர். இவர் மக்களே. அடுத்த திருமாவளவன். ஆனால் திருமாவளவனும் வந்து இவரும் தான் இந்த முதலமைச்சரை சந்திப்பதற்குரிய ஒழுங்குகள் செய்து கொடுத்தவர். ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காகவும் இந்த திருமாவளவன் அவர்களை நான் எரிக்க இல்லை. திருமாவளவன் இனியாவது திருந்தோணும். பல தடவைகள் பல விடயங்களில் இந்த பதினெட்டு தலைவர் வீரச்சாவடைஞ்சு படம் வச்ச கோஷ்டிகள் இப்படியான விடயங்களில் இந்த திருமாவளவன் அவர்கள் குழப்பிக் கொண்டு திருமாவளவன் அவர்கள் தலைவரை போய் சந்தித்தவர், எங்களோட ஈழ விடுதலை போராட்டம் என்னவென்று தெரியும், இப்படியெல்லாம் இருந்தவர் திருமாவளவன். இன்றைக்கு இவரும் வந்து செய்கிறார். ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் விடுதலை சிறுத்தைகளுக்காகவும் அடுத்த வன்னியரசு ஒரு நல்ல போராளி, எங்களோட விடுதலைக்காக நீண்ட காலம் இருந்த வன்னியரசு முகத்துக்காண்டியும் இவர் வந்து கொளுத்தேல. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் வந்து நீங்கள் வந்து உங்களோட முடிவுகளை மாற்ற வேண்டும். எப்படி என்றால் நாங்கள் தமிழீழம் என்ற கோரிக்கையாகத்தான் நாங்கள் போராடினாங்கள். நாங்கள் இந்த கூட்டாட்சி ஸ்ரீலங்கா அரசு பதிமூன்றுக்குள்ள நாங்கள் போக விரும்ப இல்லை. இதை வந்து திட்டவட்டமாக தமிழ்நாட்டில் நாங்கள் தெளிவாக சொல்லிக்கிறோம். அதுக்குரிய முடிவை வந்து எங்களோட வைக்கோன்னு தலைவரையுமே சந்திச்சு ஒரு மாதம் மணலாத்தில் இருந்தார். தெளிவான முடிவெடுத்து தெளிவான அறிக்கையை அவர் பெற்றிருக்கிறார். மற்ற ஏனையவர்கள் கொஞ்சம் வலுவழுத்து தான் விட்டவர், பரவாயில்லை.
நெடுமாறையான் தெளிவாக சொல்லியிருக்கிறார், தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களுக்கும் த- தமிழ்நாட்டில் எந்த முதல்வராக இருந்தாலும் எங்களை பொறுத்தவரை நீங்கள் தமிழீழம் என்ற அந்த ஒற்றை கோரிக்கைக்காக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும். தமிழீழம் தான் எங்களோட முடிவு. இந்த கூட்டாட்சியோ பதிமூன்றுக்கும் நாங்கள் போக தயாரில்லை. இந்த பீடைகள் இதோட துளைஞ்சு போகணும். மக்களுக்கும் சொல்லக்கூடிய விடயம், இவர்கள் தங்களோட மனநிலப்பாட்டை மாத்தினா மட்டும் மக்கள் இவர்களோட நீங்க பயணிக்கிற முடிவு எடுக்கலாம். இல்லாமல் இருப்பார்களாக இருந்தால் இந்த பீடை ரெண்டாயிரத்தி இருபத்தோட முடியும். இது இன்றைக்கு நீங்கள் பதினெட்டு தலைவர் வீரச்சாவடைஞ்சு படம் வச்சு மாலை போட்ட நீங்கள், மற்ற துவாரகா இருக்குன்னு சொன்னாக்கள், பொட்டமான் இருக்குன்னு சொன்னாக்கள், மற்ற கடல் புலிகள், புலனாய்வுத்துறை அடிஞ்சு எல்லாம் தனித்தனியாக இயங்குறீங்கள். உங்களுடைய பார்வைக்கு உங்கள்கிட்ட கேட்குறோம், உங்களுக்கு இந்த அநியாயம் உங்களோட கண்ணுக்கு தெரிய இல்லையா? இன்றைக்கு நீங்கள் இவ்வளவு பேரும் போராடி இவ்வளவு அர்ப்பணிப்போட வந்து இருக்கிற நீங்கள் இன்றைக்கும் ஒரு டிக்டாக்ல பார்த்தா முள்ளந்தண்டை இல்லாதவன் தனக்கு சாப்பிட வழி இல்லை, கஷ்டமா நினைச்சு விட்டுட்டு போடுறது பதிவெல்லாம் போடுறான். இந்த நெருக்கடிக்குள்ள இவ்வளவு மக்களை நாங்கள் சாக கொடுத்துட்டு இன்றைக்கு உங்களுக்கு உங்களுக்காக கொஞ்சம் சிந்தியுங்கோ. இப்படியான அரசியல்வாதிகள்கிட்ட வெறும் தலைவருக்கு படம் வைக்கிறதும் மாலை போடுறதும் ஆஹ், ஒவ்வொரு அணியாக நின்று குரல் கொடுக்கிறதை விட்டுட்டு இப்படியான விடயங்களை தயவு செய்து பாருங்கோ. உங்கள் எல்லோருக்கும் சொல்லிக்கொண்டு ஒட்டுமொத்தமாக தமிழ் ஈழத்தில் உள்ள எந்த அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் உங்களுக்கு வட்டுக்கோட்டை தீர்மானம் அந்த அடிப்படையில் தலைவர் பிரபாகரன் தமிழீழ கோரிக்கை இந்த போராட்டத்தை விட்டு போறதுக்கு உங்கள் ஒருவருக்கும் எந்த அருகதையும் இல்லை. தேர்தல் நேரத்தில் தமிழீழம்ன்றீங்கள், இயக்கப்பாட்டு போடுறீங்க, அப்புறம் பதிமூன்று என்று சொல்லுவீங்க, அப்புறம் கூட்டாட்சி என்று சொல்லுவீங்கள். எனவே இறுதியும் முழுமையாக உங்கள்கிட்ட சொல்லக்கூடியது, இப்போ படம் தான் இருக்கிற நான் இந்த நாட்டில் இருக்கிறனால சட்டத்தை மதிச்சு நாங்கள் நடைமுறைப்படுறோம். இனி இதுக்கு மேலே என்ன செய்யணும் என்பது உங்களோட கையிலே இருக்குது, அங்கே இருக்கிற மக்களின் கையிலே இருக்குன்னு சொல்லிக்கொண்டு மற்றொரு விடயத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு வந்து அங்கே நடந்தது இனப்படுகொலை, இனப்படுகொலை ரத்தம் சதையும் வச்சுக்கொண்டு உலகளாவிய ரீதியில் வந்து நாங்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம் தமிழீழம் கோரிக்கை. இன்றைக்கு இங்கே இருந்து பகல நாட்டில இருந்து போய் வாரம் மார்ச் மாதம் வந்து ம- அங்கே ஜெனீவாவில் ஒன்று கூட போகிறீங்க. அங்கே வந்து நீங்கள் கூட்டாட்சிக்கு ஆதரவாக இந்த அனைத்துல தொடரும் தமிழர் ஒருங்கிணைப்பு நீங்கள் நிற்பீங்களாக இருந்தால் நீங்கள் பின்னுக்கு வந்து தலைவற்ற படம் வைக்கக்கூடாது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை படத்தை வச்சுக்கொண்டு அதாவது கூட்டாட்சி என்று சொல்லி உங்களோட கோஷத்தை போடுங்க. தமிழர்ந்தாக தமிழ தாய் என்ற கோஷம் நீங்கள் போடுறது உங்களுக்கு எள்ளளவும் அந்த உரிமை இல்லை. அடுத்தது வந்து அந்த இடத்துல போய் தலைவற்ற படத்தை மட்டும் மேடையில் வச்சிடாதீங்க. இதுக்கு நீங்கள் ஒத்து போய் இங்கே வந்து கஜேந்திரகுமாரோட சேர்ந்து இந்த அதாவது ராஜதந்திர ரீதியாக எங்கட போராட்டத்தை அழிக்கிற வேலைகளை செய்து கொண்டு நிற்கிறவையோட சேர்ந்து இந்த கூட்டாட்சி தத்துவத்துக்கு கொண்டே விடுறவையாக இருந்தால் நீங்கள் ஜெனீவாக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை என்று கேட்டுக்கொண்டு இதோட எங்களுக்கு இந்த பிடிச்ச ஸ்பீடாக முடிஞ்சது என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். தமிழர்ந்தாகம் தமிழர் தாயகம். நன்றி, வணக்கம்.
இவங்க எல்லாருமா சேர்ந்து ஒட்டு மொத்தமாக போட்டு குழப்புறாங்க. ஆகவே பொதுமக்கள்கிட்ட நான் ஒரு சில விடயங்களை தெளிவாக கேட்க விரும்புகிறேன். என்னென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனவழிப்பு ஆரம்பித்தது. இனவழிப்பு ஆரம்பிக்கப்பட்டது இன்றைக்கு வெள்ளைக்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு விட்டுட்டு போனானோ அண்டையில இருந்தே தமிழர்கள் ஒரு இரண்டாம் தாய் பிள்ளைகள் போன்றே நடத்தப்பட்டார்கள். அதான் உண்மை. எழுபதுகளில், எழுபத்தாறுகளில், அதன் பிறகு எண்பதுகளில் தமிழராட்சி மாநாட்டில், தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் வந்திருந்த நேரங்களில் கொலை செய்யப்பட்டதிலிருந்து எண்பத்தி மூன்று இனக்கலவரத்திலிருந்து எண்பத்தஞ்சு விடுதலை புலிகளுடைய பெண்கள் படையணி உருவாக்கப்பட்டதிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் முள்ளிவாய்க்காலையும் பார்த்து, அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாங்கள் ஒரு ஒரு இனமாக, நினைக்கிறேன் அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற சகலரும் ஒரு இனமாக சகலவற்றையுமே பார்த்துட்டோம். இதுல முற்று முழுதாக உறவுகளையே இழந்து உறவே இல்லாத ஒரு ஜீவனும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும். வெறும் வீடியோவில் மட்டும் சந்தோஷமா பார்த்து கொண்டு எந்த இழப்புகளும் இல்லாமல் சின்ன வயசுலேயே வெளிநாட்டுக்கு போய் என்ன நடக்குன்னு தெரியாமல் இருக்கிற ஒரு ஜீவனும் இதுல பார்த்து கொண்டிருக்கும். அதே நேரத்துல கண் ரெண்டும் இல்லாமல், கைகள் ரெண்டும் இல்லாமல், கால்கள் ரெண்டும் இல்லாமல் இந்த தேச விடுதலைக்காக போராடி கடைசியா ஜடமாக இருக்கிற ஒரு ஆளும் என்னுடைய குரலை கேட்டுக்கொண்டிருப்பேன். இப்படி பலதரப்பட்ட கேட்டுக்கொண்டிருப்பினும், ஆனால் என்னுடைய இந்த யூடியூப்ல வந்து அவர்களுக்கு பதில் சொல்ல மு முடியாத இருக்கும். கண்கள் இல்லாமல் கண்ணீர் வராது. ஆகவே கண்ணீரை கூட விட இல்லாமல் அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். இதுதான் இந்த உண்மை. இதுல இந்த புள்ளியில ஒரு வைத்தியராக அரசியல்ல ரெண்டாயிரத்தி நா இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு வந்ததுக்கு பிறகு என்னுடைய மிகப்பெரிய எதிரிகளாக இருக்கிறது இந்த போலி தேசியவாதிகள். யாரு? ஸ்ரீதரன், இந்த கஜேந்திரகுமார், அவனுடைய இந்த இந்த ரெண்டு கள்ளர்களுடைய கூட்டணியும் என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு அரசியல் எதிரிகளாக இருக்கிறார்கள் என்றால் இவர்கள் போலி என்பது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஆனால் அதைவிட முக்கியமான பிரச்சனை எங்கள்ட சமூகத்துல இந்த புலம்பெயர் நாட்டில வாழ்ந்து கொண்டு தமிழீழம் கேட்கின்ற ஆஹ் என்ன சொல்றது, உணர்ச்சிகரமாக தமிழீழத்தை வேண்டி நிற்கின்ற எங்களுடைய உறவுகள். இந்த உறவுகளுக்கும் இங்கே நிலத்திலே வாழுகின்ற தமிழ் மக்களுக்கும் இடையே நூறுக்கு நூறு வீதம் எதிர்மறையான கருத்துக்கள் இருக்குது. நிலத்தில வாழுகிற மக்கள் அன்றன்றாடம் வாழ்க்கை பிரச்சனை, வைத்தியசாலைகள் பிரச்சனை, அவர்களுக்கு சொல்வதாங்கள் வேலை பிரச்சனை, இங்கே பெட்ரோல் பிரச்சனை, சாப்பாடு பிரச்சனை, பான் பிரச்சனை, அப்படி பிரச்சனைகள் இருக்கிறது. புலத்தில வாழுகிற நாட்களுக்கு மக்களுக்கு அடிப்படை பிரச்சனை இல்லை. நான் நேரடியாக விமர்சிப்பவன் யார் எது என்ற பிரச்சனைக்கு இல்லை. புலத்துல வாழ்கிற மக்களுக்கு வந்து அடிப்படையான பிரச்சனை தமிழீழம், அவர்களுடைய உணவு, உடை, உறை. இந்த உணவு, உடை, உரையில் புலத்துல வாழ்கின்ற மக்களுக்கு இல்லை, நிலத்துல வாழ்கிற மக்களுக்கு அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஸோ தமிழீழம் கேட்கிற மக்கள் புலத்துல தான் அதிகமாக வாழுகிறார்கள். அன்றாட வாழ்க்கையை பார் தம்பி என்று சொல்லுகிற மக்கள் நிலத்துல தான் அதிகமாக வாழ்கிற வாழ்கிறார்கள். ஸோ தமிழீழம் கேட்கிற மக்கள் நிலத்துக்கு வரப்போவதும் இல்லை.
அன்றன்றாட வாழ்க்கையை சீர்படுத்தித்தா, எங்களுக்கு வைத்தியசாலையை சீர்படுத்தித்தா என்று கேட்கிற மக்கள் புலத்துக்கு வரப்போவதும் இல்லை. இரண்டு பகுதிகளாக எமது இனம் பிரிந்து கொண்டு தமிழீழத்தை கேட்கிற ஒரு இனம் தீவிரவாதியாக சித்தரிக்கப்பட்டு கொண்டு, அன்றன்றாட வாழ்க்கையில அபிவிருத்தியை கேட்கிற மக்கள் தேச துரோகிகளாக சித்தரிக்கப்பட்டு கொண்டு ஒரு இனம் இரண்டாக பிரிஞ்சு நிற்கிறது என்பதுதான் இந்த உண்மை. இந்த புள்ளியில ஒரு அரசியல்வாதியாக நான் தமிழீழம் கேட்க வேணுமா அல்லது நிலத்தில் வாழுகின்ற மக்கள் என்ற அடிப்படை பிரச்சனைகளை கேட்க வேணுமா என்ற பிரச்சனை தான் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னோட எனக்கு முன்னால் நிற்கிற இந்த கேள்வி. இதற்கு நான் சொல்லக்கூடிய பதில், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுல இருந்து தமிழர்களுக்கான இனவழிப்பு நடந்து கொண்டிருக்கிறது சர்வதேச ரீதியில். சர்வதேசத்தின் தலையீட்டுல இன்டர்நேஷனல் கோ கிரிமினல் கோர்ட்லையாக இருந்தாலும் சரி, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இருந்தாலும் சரி, ஐசிஜேயிலையும் சரி, இலங்கை நிறுத்தப்பட்டு இலங்கைக்கு மனித குலத்துக்கு எதிரான செய்யப்பட்ட மிகப்பெரிய படுகொலைகள் விசாரிக்கப்பட்டு அதற்குரிய தர்மகாத்தாக்கள், அது கோத்தபாய ராஜபக்சவா இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சவா இருக்கலாம், இப்போது சிறைக்குள் இருக்கிற கருணா பிள்ளையானாக இருக்கலாம், கருணா வெளியால் இருக்கிறார், அதே மாதிரி பிள்ளையானாக இருக்கலாம், அதே நேரத்தில் டக்ளஸ் தேவானந்தா இருக்கலாம். இவர்கள் சர்வதேச நீதிமன்றங்களில் நிற்பாட்டப்பட வேண்டும் என்பதில் ஆயிரம் வீதம் சந்தேகம் இல்லை, அது செய்யப்பட வேண்டும் முதலாவது. இரண்டாவது, இலங்கைக்குள்ள தமிழீழம் சர்வதேசத்தினுடைய தலையீடுல கிடைக்கும் என்று நீங்கள் யாராவது நினைத்தால் இன்னும் ஒரு ஐம்பது வருடம் நினைத்து கொண்டே இருக்கலாம். சர்வதேசம் இலங்கை அரசினுடைய பூகோள அரசியலை தாண்டி, இந்தியாவையும் தாண்டி, சைனாவையும் தாண்டி இலங்கையிலே தமிழீழம் பெற்றுத்தராது. ஆகவே அது சர்வதேச பூகோள அரசியல். ஆகவே போராடிய ஒரு இனம் தன்னுடைய போராட்ட எண்ணங்களை மாற்ற வேணுமா, தமிழீழ கொள்கைகளை மாற்ற வேணுமா என்கிற மிகப்பெரிய கேள்விக்குள்ள நிற்கிறோம் நாங்கள். இதற்கு எனக்கு சொல்லக்கூடிய பதில், அடிப்படைகளை நாங்கள் மறுபடியும் மக்களுக்கு கொடுக்கிற சந்தர்ப்பத்தில் மக்கள் விடுதலை பற்றி சிந்திப்பார்கள். எங்களுடைய காலம் மறந்து போய் அடுத்த காலம் வந்தாலும், அதுக்குரிய அடுத்த காலம் வந்தாலும் விடுதலை உணர்வுகள் மீண்டு வரும். விடுதலை உணர்வுகளை மீள கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் அடிப்படை வசதிகள் மக்களுக்கு தாராளமாக கிடைக்க வேண்டும். ஒரு சுய நிர்ணய உரிமையுடைய இனமாக மாற்றப்பட்டு இன்னும் அடுத்தடுத்த தலைமுறைகள் மீண்டும் ஒரு தேசிய தலைவரின் கொள்ளைக்குள்ள சில நேரங்களில் போகலாம், அல்லது இனம் முற்றுமுழுதாக அழிந்து காட்டி கொடுப்பவர்கள் இங்கே காட்டி கொடுத்து கொண்டே இருக்க, புலம்பெயர் வாழ்கின்ற மக்கள் தமிழீழம் கேட்டுக்கொண்டே இருக்க, புலத்திலே தமிழ் மிஞ்ச நிலத்திலே உயிரும் மிஞ்சாமல் இந்த வரலாறு போகும். இதுதான் யதார்த்தம். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை அன்புடன் எதிர்பார்க்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகவும் சுவாரஸ்யமான அரசியல் உங்களுக்கு காத்திருக்கிறது. அந்த உறுதிமொழிகளோடு இது ராமநாதன் அர்ச்சுனா.
காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. தீபங்கள் அணையலாம் தீ அழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. தீபங்கள் அணையலாம் தீ அழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. குண்டு மழை நடுவினிலும் குருதி மழை நடுவினிலும் நின்று போர்க்களம் பார்த்தவன், உண்ட சோறு தொண்டை உள்ளுழையும் முன் நஞ்சை உண்டு தாய் மண் காத்தவன். குண்டு மழை நடுவினிலும் குருதி மழை நடுவினிலும் நின்று போர்க்களம் பார்த்தவன், உண்ட சோறு தொண்டை உள்ளுழையும் முன் நஞ்சை உண்டு தாய் மண் காத்தவன். காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. இலையுதிர் காலத்தில் உதிர்ந்தார இல்லை, அவர் இளவேனில் நாளில் உதிர்ந்தார். தலை தந்து தமிழீழ மண் வாழ விலை தந்து மாவீரராய் நிமிர்ந்தார். இலையுதிர் காலத்தில் உதிர்ந்தார இல்லை, அவர் இளவேனில் நாளில் உதிர்ந்தார். தலை தந்து தமிழீழ மண் வாழ விலை தந்து மாவீரராய் நிமிர்ந்தார். காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை.
மாற்றார் சிதைத்தாலும் மாவீரர் கல்லறை மண்ணாய் நிலைக்கும் ஐயா. ஆற்றல் மிகுந்த மாவீரர் கல்லறை மண்ணில் அனலே முளைக்கும் ஐயா. மாற்றார் சிதைத்தாலும் மாவீரர் கல்லறை மண்ணாய் நிலைக்கும் ஐயா. ஆற்றல் மிகுந்த மாவீரர் கல்லறை மண்ணில் அனலே முளைக்கும் ஐயா. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. தமிழீழ மாமண்ணில் என்றென்றும் புலி வீரர் நடந்த கால் தடம் இருக்கும். தமிழ் மாந்தர் உள்ளவரை என்றென்றும் அவர் நெஞ்சில் மாவீரர் படம் இருக்கும். தமிழீழ மாமண்ணில் என்றென்றும் புலி வீரர் நடந்த கால் தடம் இருக்கும். தமிழ் மாந்தர் உள்ளவரை என்றென்றும் அவர் நெஞ்சில் மாவீரர் படம் இருக்கும். காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. தீபங்கள் அணையலாம் தீ அழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. தீபங்கள் அணையலாம் தீ அழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை.